திண்டிவனத்தில் முதலமைச்சர் வருகையை ஒட்டி காவாவை மறைத்த சம்பவம் வைரலாகும் காணொளி. மக்கள் தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கணும். ஒரு முதலமைச்சர் வருகைன்னா இவ்வளவு பண்ணுறாங்களே, மக்களை பார்த்தா அவ்வளவு கேவலமாக தெரியுது. திண்டிவனத்தில் முதல்வர் வர்றாருன்னு சொன்னதும் ரோடு போடுறது என்ன, குப்பையை க்ளீன் பண்ணுறது என்ன, போஸ்ட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது என்ன, மரத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறது என்ன, எதோ பண்ணுறாங்க. இதில் மக்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, செஞ்சி பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற காவாவை மூடிட்டாங்க. சரி, மூடினதும் மூடிட்டீங்க. அந்த மூடின காசு இருந்துச்சுன்னா அந்த காவாவை க்ளீன் பண்ணியிருக்கலாம்ல. நீங்கள் மக்களுக்காக அரசியல் பண்ணுறீங்களா இல்லை முதலமைச்சருக்காக அரசியல் பண்ணுறீங்களா? நாலு வருஷம் எதுவுமே பண்ணாமல் இப்போ முதலமைச்சர் வரான்னு சொன்னதும் ரோடு போடுறது இது எல்லாமே பண்ணுறீங்கல்ல, ஏன் இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தீங்க நீங்கள்? முதலமைச்சர் மட்டும்தான் நல்ல ரோட்டில் வரணுமா? ஏன் மக்கள் நல்ல ரோட்டில் போகக்கூடாதா? மக்கள் எல்லாமே கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. மக்களுக்காக ஆட்சியை பண்ணுங்க, முதல்வருக்காக ஆட்சியை பண்ணாதீங்க. உங்கள் அஜாகரத்துக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் உங்களுக்கு தகுந்த பதிலடியை கொடுப்பாங்க.